Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் பிரிட்டன் நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்கின்றார். ஜூலை எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மேக்ரோன் பிரிட்டனுக்கான பயணத்தை தொடர்கிறார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமருடன் சேர்ந்து உக்ரைனுக்கான நம்பிக்கை படை குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த படை உக்ரைனின் தற்காப்பை வலுப்படுத்துவதற்காக விரும்பும் நாடுகளை ஒன்றிணைக்கும். இந்த பேச்சுவார்த்தை பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தனது உறவுகளை மீண்டும் வலுப்படுத்துவதற்கான முயற்சியில் நடைபெறுகிறது. எமனுவல் மேக்ரோன் பிரிட்டனுக்கான இந்த விஜயத்தின் பொழுது அவர் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. லண்டனில் உக்ரைன் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் அதே வேளை பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமருடன் முப்பத்தேழாவது பிராங்கோ பிரிட்டிஷ் உச்சி மாநாட்டிலும் கலந்து கொள்வார்.
இந்த உச்சி மாநாடு உக்ரைனுக்கு உதவுதல், சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பது மற்றும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். மேக்ரோனின் இந்த விஜயம் பிரெக்சிட்டுக்கு பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் ஒருவரது பிரிட்டனுக்கான முதல் அரசு விஜயமாகும். பிரிட்டன் ஐரோப்பா இடையேயான உறவுகளை மீளமைக்க பிரதமர் ஸ்டாமர் அறிவித்த பின்னர் நடைபெறும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் முதல் விஜயம் இதுவாகும். முப்பத்தேழாவது புரோங்கோ பிரிட்டிஷ் உச்சி மாநாட்டில் உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி, Germany நாட்டின் சான்சலர் ஃப்ரெட்ரிக் மர்ஸ், இத்தாலி நாட்டின் பிரதமர் ஜிஜோஜியா மெலோனி ஆகியோர் கலந்து கொள்வார்கள். இந்த விஜயம் பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையே உறவுகளை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய படியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் மாசை பெருநகருக்கு அருகே உள்ள பூஸ் து ருவான் பகுதியில் ஜூலை ஐந்தாம் தேதியன்று இரவு நிகழ்ந்த தீ விபத்து காரணமாக நூற்று ஐம்பது பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த தீ விபத்தில் நூறு ஹெக்டேய புல்வெளிகள், காடுகள் எரிந்து நாசமாகியுள்ளன. மாசையின் வடமேற்கே உள்ள லோரோவ் நகரில் ஜூலை ஐந்து அதிகாலை நான்கு மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டு பரவியுள்ளது. மலைப்பாங்கான பகுதியில் இந்த தீ அனர்த்தம் ஏற்பட்டதால் அந்த இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் செல்வதில் கடின நிலை காணப்பட்டது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. தீ பரவுவதை கட்டுப்படுத்த இரண்டு நீர் குண்டுவீச்சு உலங்கு வானூர்திகள், இரண்டு விமானங்கள் மற்றும் முன்னூறு தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தப்பட்டனர். இந்த தீ நூறு ஹெக்டேய புல்வெளிகள், காடுகளை அழித்திருக்கிறது. தீ விபத்து காரணமாக அந்த பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்ட நூற்று ஐம்பது பேரும் அந்த பகுதியில் அமைந்திருக்கும் விழா மண்டபம் ஒன்றில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குடியிருப்பாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. France நாட்டின் ரஃபேல் போர் விமானங்களின் விற்பனையை பாதிக்கும் வகையில் சீனா தனது தூதரகங்களை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்வதாக பிரெஞ்சு உளவுத்துறை கண்டறிந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே மே மாதம் நடைபெற்ற மோதல்களில் ரஃபேல் விமானங்கள் பங்கேற்ற பின்னர் சீனா இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மோதல்கள் அணுகுண்டு ஆயுதத்தை கொண்டிருக்கும் இரண்டு நாடுகளுக்கு இடையே நடந்த மிக கடுமையான மோதல்களில் ஒன்றாகும். பிரெஞ்சு உளவுத்துறை அறிக்கையின்படி சீனாவின் வெளிநாட்டு தூதரகங்களில் இருக்கும் பாதுகாப்பு அதிகாரிகள் ரஃபேல் விமானங்களின் செயல்திறனை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பிரச்சாரம் செய்துள்ளனர். இந்த பிரச்சாரத்தின் நோக்கம் ஏற்கனவே ரஃபேல் விமானங்களை வாங்கியுள்ள நாடுகள், குறிப்பாக இந்தோனேசியா போன்ற நாடுகள் மேலும் ரஃபேல் விமானங்களை வாங்குவதை தவிர்க்கவும், மற்றைய நாடுகள் சீனாவில் தயாரிக்கப்படும் போர் விமானங்களை வாங்க தூண்டும் வகையிலும் இருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த மோதல்களில் பாகிஸ்தான் ஐந்து இந்திய விமானங்களை வீழ்த்தியதாக கூறியது. அதில் மூன்று ரஃபேல் விமானங்களும் அடங்கும். இதன் விளைவாக ரஃபேல் விமானங்களின் செயல்திறன் குறித்து கேள்விகள் எழுந்தன. பிரெஞ்சு விமானப்படை தலைவர் ஜெரோம் பெலாங்க இந்தியா மூன்று விமானங்களை இழந்ததாகவும் அதில் ஒன்று ரஃபேல், ஒன்று ரஷ்யன் சுகோய், ஒன்று மிராஜ் இரண்டாயிரம் விமானங்கள் அடங்கும் என தெரிவித்தார். ரஃபேல் விமானங்களின் பெயரை கெடுக்கும், அவற்றின் விற்பனையை பாதிக்கும் வகையில் பாகிஸ்தான், சீனா இணைந்து இணையத்தில் தவறான தகவல்களை பரப்பியதாக பிரெஞ்சு அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த பிரச்சாரத்தில் சமூக வலைத்தளங்களில் வைரல் பதிவுகள், மாற்றியமைக்கப்பட்ட படங்கள், செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கங்கள், வீடியோ கேம் மூலம் உருவாக்கப்பட்ட போர்க்காட்சிகள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சாரத்தை சீன அரசாங்கத்துடன் நேரடியாக இணைக்க பிரெஞ்சு அதிகாரிகளால் இன்னும் முடியவில்லை என்றாலும் இந்த நடவடிக்கைகள் சீனாவின் ஆதரவுடன் நடைபெற்றதாக நம்பப்படுகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான், பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
இத்தாலி, France, Germany நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்காக ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இந்த நாடுகளின் தலைவர்கள் பிரான்சின் எமனுவல் மேக்ரோ, இத்தாலியின் ஜிஜோஜியா மெலோனி, Germany நாட்டின் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் ஆகியோர் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் உர்சுலா வொண்டர்லியனுக்கு கடிதம் மூலம் பல முக்கிய நோக்கங்களை முன்வைக்க திட்டமிட்டிருக்கின்றார்கள். இந்த நோக்கங்களில் குறிப்பாக தொழில்நுட்ப நடுநிலைமைக்கு ஆட்டோமொபைல் துறையை மாற்றுவதற்கான நிதி உதவிகள், புதுமை, பாதுகாப்பு, விண்வெளி ஆற்றல், விலைகளை கட்டுப்படுத்துவதற்கான முதலீடுகள் ஆகியவை அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியானது மின்சார வாகனங்களுக்கான ஊக்குவிப்புகள் குறித்து France, Germany இடையே வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. மேலும் மெர்கோசூர் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான குறிப்பை சேர்ப்பது தொடர்பாக இதுவரை ஒரு முடிவு எட்டப்படவில்லை. இத்தாலி, France, Germany நாடுகளின் இந்த கூட்டு செயல்பாடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான முயற்சியாக கருதப்படுகின்றது. இந்த முயற்சியானது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் தொழில்துறை மாற்றங்களுக்கு உதவுவதற்கும் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செயின் நதியில் நீச்சல் புரிவது மீண்டும் தடுக்கப்பட்டுள்ளது. Paris நகரின் புகழ்பெற்ற செயின் நதியில் நீச்சல் தடை நீக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் பொதுமக்கள் நீச்சல் அடிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இந்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளுக்காக நதியை சுத்தம் செய்ததன் ஒரு பகுதியாகும். இந்த திட்டத்திற்கு ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவிடப்பட்டது. இதன் மூலம் நதியின் நீர் தரம் மேம்பட்டது. இதன் விளைவாக செயின் நதியில் நீச்சல் அடிப்பது மீண்டும் அனுமதிக்கப்பட்டது. இருப்பினும் பருவமழை காரணமாக நீரின் தரம் பாதிக்கப்படலாம். மேலும் அத்தகைய சூழ்நிலைகளில் நீச்சல் தடை செய்யப்படலாம். பொதுமக்கள் நீச்சல் அடிக்க அனுமதிக்கப்பட்டாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே நீச்சல் புரிய அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் மழை பொழிந்த பின்னர் நீச்சல் தடை செய்யப்படலாம்.
இந்த நடவடிக்கைகள் மூலம் செயின் நதியில் நீச்சல் அடிப்பது மீண்டும் சாத்தியமாகியுள்ளது. ஆனால் வானிலை மற்றும் நீர் தரம் போன்ற காரணிகளை பொறுத்து இது மாற்றமடையலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டதன்படி செயின் நதியில் நீச்சல் அடிப்பது இப்பொழுது தடுக்கப்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் செயின் நதியில் நீச்சல் அடிப்பதற்கான தடை நீக்கப்பட்டிருந்த பொழுதிலும் ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொதுமக்கள் நீச்சல் அடிக்க அனுமதிக்கப்படும் வகையில் நதியில் குறிப்பிட்ட பகுதிகள் திறக்கப்பட்டன. ஆனால் அடுத்த நாள் ஜூலை ஆறாம் தேதி மீண்டும் செயின் நதியில் நீச்சல் அடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜூலை ஆறு அன்று Paris இல் பெய்த மழையின் காரணமாக நதியின் நீர் மாசடைந்துள்ளது. இதன் விளைவாக நீச்சல் தடாகங்கள் மீண்டும் மூடப்பட்டன. செயின் நதி நீரின் தர பரிசோதனையின் முடிவுகள் வெளிவந்த பின்னர் மீண்டும் நீச்சல் புரிவதற்கு அனுமதிக்கப்படும் என Paris நகரசபை அறிவித்துள்ளது. Paris இல் ஜூலை ஐந்தாம் தேதி இரவு பல இடங்களில் பத்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்தது. இதன் காரணமாக நதியின் நீர் தரம் குறித்து சந்தேகங்கள் எழுந்தன. இதனை அடுத்தே நதி நீர் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நதியின் நீர் தரம் தினமும் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நீரின் தரம் பாதிக்கப்படும் பொழுது நீச்சல் தடை செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கைகள் மூலம் செயின் நதியில் நீச்சல் அடிப்பது மீண்டும் சாத்தியமாகியுள்ளது. ஆனால் வானிலை மற்றும் நீர் தரம் போன்ற காரணிகளை பொறுத்து இது மாற்றம் அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரத்தில் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று உணவகத்துக்குள் புகுந்ததில் பதினான்கு பேர் காயப்படுத்தப்பட்டுள்ளனர். Paris பத்தொன்பது ருது பெல்விலில் அமைந்த உணவகத்தில் ஜூலை ஆறு சனிக்கிழமை மாலை இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. உணவக முன்பகுதி பசாட்டில் போடப்பட்டிருந்த இருக்கைகளில் அமர்ந்திருந்து உணவருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீதே கட்டுப்பாட்டை இழந்த கார் மோதியுள்ளது. இந்த சம்பவத்தில் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். உணவக தளபாடங்களும் சேதமடைந்துள்ளன. இந்த வாகனத்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
ஏர் France இஸ்ரேலுக்கு மீண்டும் விமான சேவைகளை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை ஏழாம் தேதி இந்த செய்தியை ஏர் France நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் அண்மைய மோதல்களின் பொழுது நிறுத்தப்பட்ட டெல் அவிவுக்கான விமான போக்குவரத்து சேவையை மீட்டெடுக்கும் முதல் பெரிய ஐரோப்பிய விமான நிறுவனமாக ஏர் France திகழ்கின்றது. பிரெஞ்சு கொடியுடன் செல்லும் இந்த விமான நிறுவனம் Paris தால்துகோல் விமான நிலையத்திற்கும் டெல் அவிவ் நகருக்கு அருகில் அமைந்துள்ள பென்குரியன் விமான நிலையத்திற்கும் இடையில் தினசரி நேரடி விமான சேவைகளை வழங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுடன் நடந்த மோதலின் பொழுது இஸ்ரேல் வான்வெளி மூடப்பட்டதை தொடர்ந்து Paris டெல் அவிவ் பாதையில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. இப்பொழுது இந்த சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு இளைஞர் ஒருவர் ஈரானில் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதுடைய லெனா மொந்தெலோ Germany குடியுரிமையும் கொண்டிருக்கின்றார். சைக்கிளில் பயணித்த இவர் கடந்த பதினாறாம் தேதி முதல் எவ்வித தொடர்பும் என்று இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இளைஞரின் விவகாரம் தொடர்பாக அவரது குடும்பத்தினர் ஈரானில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தில் முறையிட்டிருக்கின்றார்கள். பிரெஞ்சு மக்கள் ஈரான் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என கேட்கப்படுவதுடன் ஈரானில் உள்ள பிரெஞ்சு குடிமக்கள் உடனடியாக ஈரான் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். மொசாட் உளவாளிகள் என சந்தேகிக்கப்பட்டு இரண்டு பிரெஞ்சு குடிமக்களான சிசல் கொலா, ஜாக் பரி ஆகியோர் ஈரானில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். ஈரான் அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ இந்த இருவரையும் உடனடியாக விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்.
London Paris, London Amsterdam, London Brussels இடையே இயங்கும் அதிவேக ரயில் சேவையான யூரோஸ்டார் எட்டு மணி நேரம் தாமதமாகியுள்ளது. மின்சார துண்டிப்பு காரணமாக France கலே அருகில் ரயில் செயலிழந்தது. இதனால் யூரோஸ்டார் பயணிகள் ரயிலில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இரண்டு மணி நேர பயணம் எட்டு மணி நேரத்திற்கு மேலான தாமதத்தை ஏற்படுத்தியுள்ளது. காற்றோட்டம் இன்றியும் கழிப்பறைகள் பயன்படுத்த முடியாமலும் யூரோஸ்டார் பயணிகள் சிரமமடைந்தனர். நான்கு மணி நேரம் ரயிலில் சிக்கியிருந்த பின்னரே ரயிலில் இருந்து ரயில் பயணிகள் மீட்பு குழுக்களால் வெளியேற்றப்பட்டார்கள். யூரோஸ்டார் பயணிகளிடம் யூரோஸ்டார் மன்னிப்பு கேட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு முழு பணத்தை மீளளித்துள்ளது. ரயில் உள்ளூர் நேரப்படி காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு, பிரிட்டன் நேரம் ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு பிரசல்ஸில் இருந்து புறப்பட்டு லண்டன் சென்ட் பங்கரஸ் சர்வதேச ரயில் நிலையத்தை காலை ஒன்பது ஐம்பத்தேழுக்கு சென்றடைய வேண்டியிருந்தது. யூரோஸ்டார் ரயில் மாலை நான்கு மணிக்கு பின்னரே சென்றடைந்தது. இங்கிலாந்து கென்ட் கவுன்சில் ஒரு நாளில் தனியாக வந்த குழந்தைகளின் எண்ணிக்கை புதிய சாதனையை படைத்திருப்பதாக தெரிவிக்கின்றது. சென்ற புதன்கிழமை அன்று எழுபது துணையற்ற குழந்தைகள் அகதிகளாக கென்ட் நகர சபையில் சேர்ந்துள்ளனர். இது ஒரு நாளில் வந்த குழந்தை அகதிகளின் அதிகபட்ச எண்ணிக்கையாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த நாள் வியாழக்கிழமை அன்று France இல் இருந்து சிறிய படகுகளில் மேலும் நாற்பத்தெட்டு குழந்தைகள் தனியாக சென்று சேர்ந்துள்ளனர் என இங்கிலாந்து கென்ட் நகர சபை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும் பொழுது மொத்த வருகைகளின் எண்ணிக்கை குறைவடைந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.